Dravida Munnetra Kazhagam ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நம்ம தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேக்குறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போக கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும்.
அதில் வேற உதயநிதி யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. எங்களுக்கு எங்களுக்கு அந்த ஃபார்முலா தெரியும், வெக்கம் மானம் சூடு சொரணை. அதெல்லாம் அப்பதான் அவர் அரசியலுக்கு வந்த புதுசு. அந்த வெக்கம் மானம் சூடு சொரணையும் நாளையும் சேர்த்து ஒரு வாக்கில் சொல்ல வராது. பேப்பர் கையில் வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்து வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கிறது, அது எங்கள் தலைவருக்கு தெரியும், அந்த ஃபார்முலா என்னன்னு கொண்டு வருவார். நீங்கள் இப்போ அந்த நாலு லட்சம் ஸ்டூடெண்ட்டும் உதயநிதி வீட்டு முன்னாடி போய் நின்றுட்டு உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கா இல்லையா சொல்லு அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? எதிர்கட்சிகள் கேட்கல சார், எதிர்கட்சிகள் நான் உங்களை பார்த்து கேட்கல. ஏன்னா உங்களுக்கு வெக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது, சூடும் கிடையாது, சொர்ணமும் கிடையாதுங்கிறது தெரியும், கேட்க மாட்டோம். இந்த நாலு லட்சம் ஸ்டூடெண்ட் ஒன்றை நம்பி பாதிக்கப்பட்ட நாலு லட்சம் ஸ்டூடெண்ட்டு உன் வீட்டு முன்னாடி வந்து, உதயநிதி வீட்டு முன்னாடி வந்து, உங்களுக்கு வெட்கம் இருக்கிறதா உதயநிதி, உங்களுக்கு மானம் இருக்கிறதா, ரோஷம் இருக்கிறதா, சூடு இருக்குதா, சொரணை இருக்குதா, ஏன் எங்களை ஏமாற்றினீர்கள் அப்படின்னு பாதிக்கப்பட்ட, இதை நம்பி பாதிக்கப்பட்ட அத்தனை ஸ்டூடெண்ட்டும் உங்கள் வீட்டு முன்னாடி வந்து போராடினா என்ன செய்வார் உதயநிதி? என்ன செய்ய முடியும்? அப்போ மாணவர்கள் இப்படியெல்லாம் திரள மாட்டாங்க அப்படிங்கிறது தானே உங்களுடைய நம்பிக்கை. அதை வச்சு தானே நீங்கள் ஏமாத்திருக்கீங்க. இதன் மூலமாக இவங்க சொன்ன இந்த பொய்யை நம்பி கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு குழந்தைகள் இது வரைக்கும் இறந்துருக்கு. அப்போ அந்த குழந்தைகளோட ஆவி உங்களை மன்னிக்குமா? அவர்களுடைய ஆன்மா உங்களை மன்னிக்குமா? நீங்கள் வந்து கேட்டால் எங்களுக்கு நாங்கள் ஆவி ஆன்மா கடவுள் எதையுமே நம்ப மாட்டோம்னு சொல்லுவீங்க. நீங்கள் எதையுமே நம்பாதீங்க, அந்த பக்கம் போய் ரகசியமாக பூஜை பண்ணுங்க, அது வேற விஷயம். மக்கள் அதையெல்லாமும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.